உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாயம்மாள் அறவாணனுடைய நிகழ்ச்சியில் என்னுடைய நீண்டகால நண்பர் பேராசிரியர் ஆராய்ச்சியாளர் அறவாணன் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் அமைந்திருக்கின்ற இந்த விழாவில் பேசுவதை நான் மிக பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். நான் பேசத் தொடங்கினால் மணிக்கணக்காக ஆகிவிடும். எனவே சுருக்கமாக ஒன்றிரண்டை மட்டும் கூறி விடைபெறலாம் என்று நான் கருதுகிறேன். இதே அரங்கில் ஒரு மணி நேரமெல்லாம் பேசியிருக்கிறேன். இது ஏழாவது முறையோ எட்டாவது முறையோ என்று நான் கருதுகிறேன். என்னுடைய நெஞ்சம் அப்படியே ஒரு பறவை மிக உயர பறப்பதை போன்று பறந்து கீழே பார்ப்பதை போன்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி பார்க்கின்ற பொழுது நிலத்தில் இருக்கின்ற அனைத்து பொருள்கள் தெரிந்தாலும் கூட ஏதாவது ஒன்று இரண்டைத்தான் எடுக்க முடியும். அந்த வகையில் இந்த ஆர் ஆய்வு கருத்தரங்கை பற்றி சொல்லுவதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இது பத்தொன்பதாவது கருத்தரங்கு. இந்த கருத்தரங்கிற்கு ஒரு இயற்கையான பிணைப்பு இருக்கிறது. நோபல் பரிசு பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து இன்று வரை நூற்றி பத்தொன்பது நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றன. அதில் பத்தொன்பது பரிசுகள் மகளிர் மட்டும் பெற்றிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு கொரியா, தென்கொரியாவை சார்ந்த சான் ஆங் என்ற பெண்மணி பெற்றிருக்கிறார். அவர்தான் பத்தொன்பதாவது நோபல் விருது. அதை நினைவுபடுத்துகின்ற வகையில் பத்தொன்பதாவது கருத்தரங்கு இங்கு நடக்கிறது. இது பெரிய சிறப்பு. நோபல் பரிசை பற்றி சொல்லுகின்ற போது மேரி கூரியை நினைக்காமல் இருக்க முடியாது. உலகத்திலேயே ஒரே குடும்பத்தில் நான்கு நோபல் பரிசு பெற்ற குடும்பம் மேரி கூரி தான். அவர், அவருடைய கணவர், அவருடைய மகள், அவருடைய மருமகன். உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. இது எதற்கு சொல்லுகிறேன் என்றால், உலகத்தில் கணவன் மனைவி என்ற மிக பெரும் ஆராய்ச்சியாளர்களாக, விஞ்ஞானிகளாக, நோபல் பரிசு பெற்றவர்களாக இருந்ததை போன்று தமிழகத்தில், ஏன் இந்தியாவில் மிக சிறந்த ஆராய்ச்சி இணையர்களாக வாழ்ந்தவர்கள் அறவாணனும் தாயம்மாளும் அவர்கள். தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து பேராசிரியரிடம் நான் பழகியிருக்கிறேன். தேப்போமியில் இருந்து, மகாவித்வான் மேவி வேணுகோபால் பிள்ளையிலிருந்து, பைந்தமிழ் பாவலர் ஆக்கி பரந்தாமலிருந்து, டாக்டர் மூவாவிலிருந்து, காப்பா அறவாணன் இருந்து இன்று இருக்கின்ற இளைஞர்கள் வரை நான் பழகியிருக்கிறேன்.
அறவாணனும் தாயம்மாள் போன்ற இணையரை பார்க்கவே முடியாது. ஆராய்ச்சி என்பது மட்டுமல்ல, அவர்கள் பெயரே தாயம்மாள். தாய் என்றால் தருகின்றவர்கள், தருகின்றவர்கள் தான் தாய். எதையும் கருதாமல் தருகின்றவர்கள், எதையும் கருதாமல் ஒரு சமுதாய நன்மைக்காக, குடும்பத்திற்காக உயிரை ஈகின்றவள் தாய், பெண். பெண் தான் அறிவில் மிகச் சிறந்தவள், ஆணை காட்டிலும். ஆணை காட்டிலும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அறிவு என்பதை காட்டிலும் பெண்ணுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சிறப்பு பொறுமை, கட்டுப்பாடு, ஒழுக்கம், அறிவு. அதை அனைத்தும் காட்டிலும் கருணை. Mercy is gentle rain from heaven, Shakespeare. சொர்க்கத்திலிருந்து பெய்கின்ற மழைதான் கருணை. அந்த கருணை உள்ளம் வாய்ந்தவர் தான் தாயம்மாள் அவர்கள். பெயரே தாய், உள்ளமும் தாய். அறவாணன் ஒரு வழிகாட்டி மரம். எழுத்தாளர்களாக இருக்கலாம், பேச்சாளர்களாக இருக்கலாம், அறிஞர்களாக இருக்கலாம். அவர்கள் அவர்கள் அறிஞர்களாக இருப்பார்கள். சற்று விடுபட்டு அவருடைய குடும்பத்தில் அறிஞர்களாக இருப்பார்கள். தனக்கு பின் ஒரு பாரம்பரியத்தை, ஒரு வரலாற்றை படைக்க வேண்டும் என்றால் ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சியாளர்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கிய ஒரு ஆராய்ச்சி மாணவர் தான், ஆராய்ச்சி ஆசிரியர் தான் அறவாணன் அவர்கள். அறவாணனுடைய மாணவர்கள் இன்று பல துறைகளில் சிறந்திருக்கிறார்கள். சிலம்புனா செல்வராசு அவர்கள் சாகித்ய அகாடமி அவருடைய நூலை வெளியிட்டிருக்கிறது, ஆனந்தரங்கம் பிள்ளை டைரி. அதை பற்றி அவர் எழுதியிருக்கிறார், மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார். மேக்கர்ஸ் ஆஃப் இந்தியன் லிட்ரேச்சர் என்ற சீரீஸில் பல புத்தகங்கள் வந்திருக்கின்றன, என்னுடைய நூல்கள் கூட வந்திருக்கின்றன. அவர் நன்றாக எழுதியிருக்கிறார். இப்போது தில்லி பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அறவேந்தன் அறவாணனுடைய மாணவர், கவிஞர் வைரமுத்து அறவாணனுடைய மாணவர். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஒரு பட்டாளமே இருக்கிறது. There is no substitute for hard work. கடுமையான உழைப்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இது இந்திரா காந்தி சொன்னது. இந்த கடினமான உழைப்பு என்பதுதான் அறவாணன் அவர்கள். ஆய்வு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆராய்ச்சி இருக்கிறது, அதெல்லாம் வேறு. கடின உழைப்பு மிக மிக தேவை, ஆராய்ச்சியாளனுக்கு மிக மிக தேவை. ஒரு மிகப்பெரிய பெண்ணறிஞர் சொன்னார், ஆராய்ச்சி என்னும் தேவதை ஆராய்ச்சி செய்பவனை சும்மா விடுவதில்லை.
அவன் அந்த எல்லையை தாண்டும் வரை அவள் தன் கட்டுக்குள்ளவே வைத்திருப்பாள். அவன் உயிர் போனாலும் கூட விடமாட்டாள். உயிர் போன பிறகு அந்த ஆராய்ச்சியில் அந்த தேவதை அவனுடைய புகழை உலகம் முழுவதும் பரப்புவாள். இதுதான் ஆராய்ச்சியினுடைய திறம். இந்த ஆராய்ச்சியினுடைய மாணாக்கர்களை, எண்ணற்ற மாணாக்கர்களை உருவாக்கிய பெருமை அறவாணனுக்கு உண்டு. எனக்கும் அறவாணன் அவர்களுக்கும் ஐந்தாறு வயது வித்தியாசம் இருக்கும். அவர் பேராசிரியரிடையில் நிறைய பழகியவர். பேராசிரியரிடத்தில் பழகினாலும் கூட என் போன்றவரிடத்தில் மிகுந்த மதிப்பு கொண்டவர். அவருடைய மருமகள் வாணி அறிவாளன் தினமணியில் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதினார். அந்த ஆராய்ச்சி கட்டுரை எழுதும்போது பல பேராசிரியர் என்னென்ன சொன்னார்கள் என்று தன்னுடைய மாமனார் அறவாணனிடத்தில் போய் அந்த மருமகள் சொல்லுகிறார்கள். பிறகு கடைசியில் அந்த அம்மா சொன்னார்கள், வீரமணி ஒருவர் இப்படி சொல்லியிருக்கிறார் என்று. உடனே அறவான், அப்ப அவர் உடல்நலம் சரியில்லாத நேரம், உடனே என்ன என்ன வீரமணி என்ன சொல்லியிருக்காருன்னா இப்படி சொல்லியிருக்கார், மற்றவங்க சொல்றதெல்லாம் விட்டு விடு, எது மற்ற பேராசிரியர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் விட்டு விடு, வீரமணி சொல்வதுதான் மிக சரியாக இருக்கும். ஏனென்றால் காய்தல் உவத்தல் அகற்றி உண்மையை உள்ளவாறு சொல்லுவார் என்று. இன்னொன்று, அவர் நினைக்கின்ற போது என் நெஞ்சமெல்லாம் அப்படியே நெகிழ்கிறது. டிசம்பர் திங்களில் தான் அவர் காலமானார். இங்கு இருக்கின்ற மணக்குள விநாயகர் மருத்துவமனையில்தான் மிகச்சிறந்த எழுத்தாளராக இருந்த பிரபஞ்சன் அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரோடு போராடி கொண்டிருந்தார். அவரை பார்ப்பதற்காக மருத்துவமனையில் பார்த்துவிட்டு வந்து மூன்றாவது நாள் வருகிறேன், அறவாணன் அவர்கள் காலமாகிவிட்டார். மிக கடுமை, மிக மிக கொடுமையாக இருந்தது. அவர் புதுவை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்தபோது என்னுடைய திருக்குறள் ஆராய்ச்சி நூல் வெளியிடப்பட்டது. அதை வெளியிட்டவர் ஐயா சாமிக்கண்ணு அவர்கள். அந்த நூலை விமர்சனம் செய்தவர் அறவாணன் அவர்கள். தொண்ணூற்றி ரெண்டு அவர் அப்போது புதுவையிலிருந்து பேருந்திலேயே வந்தார். நான் கார் வைத்து அனுப்புகிறேன் என்று சொன்னேன். எதுவுமே வேண்டாம் என்று சொல்லி பேருந்திலேயே வந்து பேருந்திலேயே திரும்பினார். ஒவ்வொரு மேடையில் அம்மா அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மேடையில் நான் அணிமையில் இருந்தாலும் சரி, சேய்மையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் என் இந்த அவர் பேச்சு தொடங்குவதற்கு முன்பு முன்னால் இருக்கின்ற அறிஞர்களை விழித்து பேசுகின்ற போது அதிகமாக எனக்கு நேரத்தை ஒதுக்குவார்.
அந்த அம்மா ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்லியிருக்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்களை அப்படி தட்டி கொடுத்து பாராட்டுபவர் அறவாணன் அவர்கள். ஆராய்ச்சி செய்வது மட்டுமல்ல, தான் சிறந்த ஆராய்ச்சியாளனாக இருப்பது மட்டுமல்ல, மற்ற ஆராய்ச்சியாளர்களை உருவாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும். இந்த பாராட்டு தான், பாராட்டை போன்று ஒரு பரிசில் இல்லை என்று கவிஞர் குலோத்துங்கன் பாடுவார். பாராட்டு தான் ஒருவரை ஊக்குவிக்கின்ற ஒரு அருஞ்செயல். நோபல் பரிசு வழங்குவது எதற்காக? அந்த ஆராய்ச்சியில் மேலும் மேலும் கண்டுபிடிக்க வேண்டும். அறவாணன் அவர்களை பற்றி விரிவாக பேசுவதை காட்டிலும் ஆராய்ச்சியின் பயனை மட்டும் நான் சொல்கிறேன். அறவாணன் அவர்கள் அறிவை தேடி வெறும் கற்றவர்கள் மட்டும் மட்டும் செல்வதல்ல, கல்லாதவர்களிடத்திலும் இருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அறிவு தீட்சணியம் அவர்களுக்கு உண்டு. இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. கல்லாதவரிடத்திலும் அறிவு இருக்கிறது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, உவை சாமிநாதர் தமிழ் தாத்தா எவ்வளவு பெரிய பேரறிவாளர். அவர் இல்லை என்றால் சங்க இலக்கியம் கிடையாது, பல புராண நூல்கள் கிடையாது. ஒவ்வொரு நூற்றாண்டும் அவருக்கு நாம் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். தமிழுக்கு அவ்வளவு செய்திருக்கிறார். அதுதான் பாரதி பாடினான், இறப்பின்றி துலங்குவாயே. உனக்கு இறப்பே கிடையாது, கடைசி வரையும் வாழ்வோம். யாரு? சாமிநாத ஐயர். அந்த உழைப்பு, அந்த சாமிநாத ஐயர் பெரிய கல்வி கடல். ஒரு இடத்தில் செல்கிறார். ஒரு இடையன் ஒரு மரத்தை ஒரு வெட்டு வெட்டுகிறான். வெட்டி விட்டு போகிறான். அவருடைய தந்தை சொல்லுகிறார், டேய் அரா வெட்டு போடுறா, அரா வெட்டு போடுன்றான். அது இன்னும் அரா வெட்டு? சாமிநாதையர் அப்போ அந்த சா மரத்து சோலையில் போய் கொண்டிருக்க, அரா வெட்டா, என்னடா இது, எந்த அகராதியிலும் கிடையாது, புது சொல்லா இருக்கு. அவ்வளோ படித்தவர். நீங்கள் சாமிநாதையருடைய பதிப்புனா ரொம்ப மிகச்சிறந்த பதிப்பு. ஒரு பதிப்பு, ஒரு நூலை வச்சுக்கின்னு பத்து பத்தாண்டு காலம் நமக்கு சிறையில் தள்ள விட அந்த ஒரு புத்தகத்தை, அவருடைய புத்தகத்தை வச்சுக்கின்னு நம்ம காலம் தள்ளிடலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். பொருட்குறிப்பு அகராதி, பொருள் அகராதி, செய்யுள் அகராதி, பாடியோர் வரலாறு, பாடப்பட்டோர் வரலாறு, அருஞ்சொல் விளக்கம், இப்படி கடுமையான உழைப்பு. அப்படி உட்கார்ந்து எழுதி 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 குவித்தவர். அவருக்கு அந்த பொருள் புரியவில்லை. உடனே அந்த படிக்காத இளைஞன் இடையனிடம் போய் சொல்கிறார், அறாவெட்டு என்றால் என்னப்பா என்று. உடனே அவன் சொல்லுவான், ஐயா அறாவெட்டு என்றால் அறாத வெட்டு. இலக்கணம் என்ன இருக்கு?
ஈறுகட்ட எதிர்மறை வினையெச்சம். அறாத வெட்டு, வெட்டுனா அந்த கீழே கீழே விழுந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது, அது அப்படியே இருக்கணும், இருந்து மறுபடியும் துளிர்க்கணும். அதான் அறா வெட்டு, கீழே விழுந்துடக்கூடாது. இந்த அறா வெட்டுக்கு பொருள் சாமிநாத ஐயர் அவர் மூலம் உணர்ந்து கொண்டார். நீங்க ஒன்று பாருங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தர்க்க. கசடர கற்க, கசடு அற, குற்றமற சிறப்பாக கற்கணும், நிறைய கற்கணும். ஒரு மாசு மருவு கூட அதில் ஐயம் இருக்கக்கூடாது, அப்படி கற்கணும். அப்படி கற்கணும் வெறும் படித்தா மட்டும் போதுமா? முடியாது. அதுக்கு பரிமேலழகர் சொல்றார், கசடர கற்றல் என்பது விபரீத ஐயங்கள் நீங்கிய கற்று முற்றிய வல்லாரிடத்து பலகாலும் பயின்று பயிரல். நீ சும்மா படிச்சா மட்டும் போதாது, கற்று முற்றிய வல்லார் இருப்பான், அவங்ககிட்ட கேட்டா மட்டும் போதாது, பலகாலும் பயின்று பயிரல், உடன் உறைந்து கற்க வேண்டும். அப்படி கற்றால்தான் அறிவு வளரும். அப்படி அறிவை வளர்த்து கொண்டவர் அறவாணன் அவர்கள். அந்த அறவாணனுடைய மனைவிதான் தாயம்மாள் அவர்களை பார்த்த விட கார்ல் மார்க்ஸினுடைய ஜென்னி மார்க்ஸ், ஜென்னி மார்க்ஸ் தான் நினைவுக்கு வருகிறது. காரணம் என்னன்னு சொன்னால், அவ்வளோ பெரிய அறிஞர், உலகத்திலேயே நான்கே நான்கு அறிஞர்கள் அந்த உலகத்தை புரட்டி போட்டவங்க. ஒன்று Charles Darwin, Karl Marx, Sigmund Freud, Albert Einstein. இவங்க நாலு பேர் தான் இந்த பிரபஞ்ச கர்த்தாக்கள் என்று. நியூட்டன்லாம் பின்னால தான் இந்த பிரபஞ்சத்தையே நெம்புகோல் போட்டு தூக்கி விடுற மாதிரி விட்டவங்க இந்த நான்கு பேர். ஒருவர் உயிரியல் டார்வின், ஒருவர் பொருளாதார அறிவியல் மார்க்ஸ், ஒருவர் உளவியல் சிக்மண்ட் ஃப்ராய்ட், இன்னொருவர் இயற்பியல் அறிஞன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இந்த நான்கில் டார்வின் மார்க்சினுடைய கேபிட்டல், அவர் ஒரே கண்டெம்பரரி, மார்க்சினுடைய நூலை படித்துவிட்டு அணிந்துரைக்காக மார்க்ஸ் அந்த நூலை அனுப்புகிறார். அப்போது டார்வின் அதை படித்துவிட்டு, இதை எழுதுவதற்கு எனக்கு தகுதி கிடையாது, நீங்க வேறொருவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார். அப்படிப்பட்ட மார்க்ஸுக்கு மார்க்சினுடைய உரைநடையை பற்றி ஒரு அறிஞன் எழுதுகிறான். டாசிட்டேஸினுடைய கிரேக்க சிந்தனையாளன் டாசிட்டீஸினுடைய ஆழ்ந்த ஆவேசம் அவருடைய உரைநடையில். அதற்கு அடுத்து யாரு? ஜோல்னாவுடைய அங்கதம் நக, அதாவது எல்லல்.
சட்டையர், இன்னொன்று தாந்தேவனுடைய டிவைன் காமெடி. இந்த மூன்று கலவை தான் மார்க்ஸ். இந்த மார்க்ஸை வழிநடத்தினவர் ஜென்னி மார்க்ஸ். என்ன சொல்றேன்னா, அவ்வளோ பெரிய பேரறிஞ, அந்த அம்மா ஒரு கடிதம் எழுதுறாங்க. Don't write with rancour with irritation. மிகுந்த வெறுப்போடும் அவங்களுக்கு எழுதாதீர்கள். எப்படி எழுதணும்? Should write subtle and gentle. மெல்லிதாகவும் மிக எளிமையாகவும் எழுதுங்கள். உங்களுடைய உரைநடை சில நேரங்களில் ஒரு போர் வீரன் நிமிர்ந்து நடப்பதை போன்று இருக்கிறது. இது எல்லா நிலைகளிலும் ஏற்றதன்று. இலகுவாக எளிமையாக இருந்தால் அனைவரிடத்திலும் செல்லும். அப்படிப்பட்ட பேரறிஞருக்கு ஜென்னி மார்க்ஸ் அந்த கடிதம் உலக புகழ்பெற்ற கடிதம். அது அவருடைய நினைவரங்கத்தில் சோவியத் யூனியனில் வைக்கப்பட்டிருக்கிறது, கண்ணாடி பேழையில். அந்த அம்மாவோடு ஒப்பிடத்தக்கவர் தாயம்மாள் அவர். மார்க்ஸாவது அவருடைய மனைவி முதலில் இறந்து விட்டார், அவர் இறப்பதற்கு முன்னால் இறந்து விட்டார். இந்த அம்மா இருக்கிறாங்களே, ஐயோ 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 அப்பா, நான் பார்த்து இருக்கிறேன். அவர் எழுதுவது பேசுவது தான், அவர் அதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய மாட்டார். எல்லாம் இந்த அம்மா தான். இருக்கிற போதே, இவங்க இல்லைன்னு சொன்னால் அவர் இருக்கிற போதே பல நூல்கள் வந்திருக்காது. சரி, இருவர் இரட்டையர்களாக இருந்த போது வந்தது. ஆனால் இறந்த பிறகும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இப்படி எத்தனை பேருக்கு வாய்க்கும்? அறவாணன் அவர்களுக்கு தான் வாய்த்திருக்கிறது. இந்த வாய்ப்பு இந்த கல்லூரிக்கு தான் கிடைத்திருக்கிறது. விளையாட்டல்ல. பெண்ணுக்கு அறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். பெண்ணுக்கு அறிவு இருக்கு, அதை இந்த ஆண் ஆதிக்கம் கெடுத்து குட்டி சோறு ஆக்கி வச்சிருக்கலாம். அது அது ஈசன் சொல்றாரு, அது நம்ம நம்புவோம், அது வேற. ஆனா இந்த ஆண் ஆதிக்கத்தை தூக்கி எறியணும். பெண்ணு அவளை விட சிறந்தவன், ரொம்ப ரொம்ப சிறந்தவன். அப்போ பெண்ணறிவை வளர்த்தால் உலகம் பேதமை அற்றிடுங்கான். எது உலகத்துக்கு அறியாம அகலன்னு சொன்னா பெண்ணுக்கு அறிவு வளரணும். தான் பாரதிதாசன் சொன்னான். என்ன சொன்னா? பெண்களும் ஆண்கள் தாமும் பெருந்தமிழ் நாடுதனில் தன் கடல் நிகர்த்த அன்பால் சமானத்தர் ஆனார் என்ற பண்பந்து காதிற்பாய பருகும் நாள் என்னாலோ.
ஆணும் பெண்ணும் ஒருமித்து ஒருங்கே சமமாக வாழ வேண்டும் அனைத்திலும். அப்படி வாழுகின்ற வாழ்க்கை தான் உயரிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்தான் அறவாணனும் தாயம்மாளும். ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் முடித்துக்கிற அரை மணி நேரம் தான் கொடுத்தாங்க. இது நிறைய பேச வேண்டியது. ரெண்டு ரெண்டே நிமிஷம். இந்த இடத்தில் ஒரு மகளிர் கல்லூரி அமைந்தது அல்லவா? பாரதி, பாரதிதாசன், பெரியார், கார்ல் மார்க்ஸ் உட்பட உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு பெண்ணுடைய பேரில் கல்லூரி அமைவதே பெரிய சிறப்பு. பெண் பேரில் கல்லூரி அமைந்து இந்த மகளிரை மிக சிறப்பாக கல்வித்துறையில் வளர்த்தெடுக்கிறார்கள் என்றால் அது அதை காட்டிலும் மிகப்பெரிய சிறப்பு. அதை காட்டிலும் பெரிய சிறப்பு உங்க முதல்வர் பேசிய பேச்சு. அதை நான் கொஞ்சம் விரிவாக பேசலான்னு இருந்தேன், அந்த ஒன்றை வச்சே பேசலாம். வள்ளுவர் சொல்றாரு, பொருள், கருவி, காலம், வினை, இடன் ஐந்தோடு இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் ஆராய்ஞ்சா போட்டாது, இன்றைய விஷயங்களை இன்றைய கருவிகள் கொண்டு ஆயினும். நேற்று இருக்கிற ஏற்கலப்பை வச்சு இன்னைக்கு உழ முடியாது, டிராக்டர் வச்சு தான் உழணும். இது எல்லாவற்றிலையும் வெறும் படகு வச்சு செய்ய முடியாது. பெரிய பெரிய நாளம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வான் நம்ம பாரதி. ஏர்பஸ் பீரங்கி வண்டி ஏற்றின்னு போகுதுங்க. ஏர்பஸ் விமானம் பத்தஞ்சு பீரங்கி வண்டி ஏற்றின்னு போகுது. நம்ம நினைச்சிருப்போமா இப்படிலாம் நடக்குன்னு? ஆனால் போகுது. விஞ்ஞானம் எந்த தூரம் வளர்ந்துருக்கு பாருங்க. அப்போ பொருள், கருவி, கருவி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இந்த கணினி எத்தனை துறையில் போயிருக்கு. கணினி இல்லை என்றால் இந்த மனித வளர்ச்சி கிடையாது, கல்வி வளர்ச்சி கிடையாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கல்லூரி அந்த வகையில் பாரதி, பாரதிதாசன் போன்ற பெண்ணிய கவிஞர்கள் சொன்னதை போன்று ஷெல்லி சொன்னான்லவா, can man be free if women be slaved? ஆண் சுதந்திரமாக இருக்க முடியுமா பெண் அடிமையாக இருந்தால்? முடியவே முடியாது. பெண் எல்லா நிலையிலும் உயர்ந்து வர வேண்டும். இன்னும் நீங்க எல்லாம் பெண்கள் கூடுகிறீங்க, ஒன்று சொல்றேன். ஒரு பெரிய துணைவேந்தராக இருந்தார் ஒருத்தர், ஒருத்தர் மிகப்பெரிய துறை தலைவராக இருந்தார். ரெண்டு பேரும் முற்போக்கு சிந்தனையாளர்கள், மிகப்பெரிய கல்விமான்கள். இருவரும் பெரியாருடைய கொள்கையை பின்பற்றுவார்கள். அவர்கள் பேசி கொண்டிருந்த போது ஒரு கருத்து வந்தது. என்னதான் இருந்தாலும் பெண்ணை விட ஆண் தான் உயர்ந்தவர்னு ஒரு துணைவேந்தர் சொல்கிறாரு. இன்னொரு உயர்ந்தவர்னா அப்படி இல்லை, அறிவில் உயர்ந்து சொல்கிறார். என்னதான் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாலும் ஆணை மாதிரி வர முடியாதுன்னு. அதுக்கு அந்த துறைத் தலைவர் சொல்கிறார், ஆமாங்க அது உண்மைங்க.
நான் சொன்னேன், எப்படிங்க என்ன நோபல் பரிசு பெற்ற பாருங்க. பரிசு என்பது இன்றைக்கு வரலாம் போகலாம். பரிசு கொடுக்கணும் ரொம்ப சிறந்த அறிஞர்கள் கிடையாது. பரிசு கொடுத்தவர்கள் காட்டிலும் சிறந்த அறிஞர்கள் இருக்கிறார்கள். அமிர்தியா சென் நோபல் பரிசு பெற்ற போது இதே துறையை இந்த துறையில் என்னை காட்டிலும் என்னுடைய அறிவு கெட்டியவரை எட்டு பேர் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இந்த பரிசை பகிர்ந்தளிக்க நான் விரும்புகிறேன் என்று ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அமர்த்தியா சென். உலகத்தில் வேறு எந்த நோபல் லாரட்டும் இப்படி கொடுத்ததில்லை. அவர் தான் சொன்னார். நான் ஒன்று சொல்றேங்க, அவர் தான் சொன்னாரு. விஞ்ஞானத்தில் நிரூபிக்கப்பட்ட இன்னும் பல இருக்கு. நான் அந்த ஈஸ்ட்ரோஜன் நிறைய விஷயங்கள் இருக்கு, அது வேற. பெண்ணு அமர்த்தியா சென் சொன்னாரு, ஆணை காட்டிலும் பெண்ணுக்கு உடல்வாகும் ஆரோக்கியமும் மூளைத்திறனும் சில படிகள் உயர்ந்திருக்கின்றன. அமர்த்தியா சென் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த துணைவேந்தரம் பேராசிரியர் என்ன சொல்றாங்க, அந்த என்னதான் இருந்தாலும் அந்த ஆணாதிக்க உணர்வு போகல. இதுக்காக நான் சொல்றேன், எவ்வளவு படித்திருந்தாலும் பெரியாரை பின்பற்றி இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப நல்லவர்கள், எனக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு எந்த மூட நம்பிக்கையும் கிடையாது. இருந்தாலும் எங்கேயோ ஒட்டிக்கின்னு இருக்கு அந்த இது. அப்ப நான் உடனே சொன்னேன், இப்படிலாம் சொல்லாதீங்க. நான் எதையுமே வெளிப்படையாக சொல்லுவேன். சஞ்சீவ் கேட்டு அறவாணன் கொஞ்சம் பயப்படுவார், ஏன்னா அவருக்கு ஆசிரியர், அவருக்கு வழிகாட்டுன்றதால. நான் போட்டு உடைப்பேன் எல்லாத்தையுமே. அதனால என் மேலே ரொம்ப அவங்களுக்கு மகிழ்ச்சியை தான். இப்போ ஒருத்தர் கோல் சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க. வீரமணி எது வந்தாலும் டைரெக்டாக சொல்லுவாருன்னு அப்படி நான் டைரெக்டாக சொல்லுவேன். அப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி என்ன நிலைமை, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்களுக்கு பெரிய ஆபத்து இருக்கிறது. என்னதான் நீங்கள் இன்னும் வெல்ல வேண்டியது நிறைய இருக்குது, வெல்ல வேண்டியது நிறைய இருக்கு. தாயம்மாளை பின்பற்றுங்கள், உங்கள் முதல்வரை பின்பற்றுங்கள், எல்லோரையும் பின்பற்றுங்கள். நேரம் இல்லை. இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.